பகவான், ஆத்மா, கர்மங்கள், ஸம்ஸாரம் இவையெல்லாம் அநாதி என்று சொல்லப்படுகின்றன. அப்படியென்றால் ஆரம்பம் இல்லை என்றால் முடிவும் இல்லை என்று தானே அர்த்தம். பல இடங்களில் அப்படித்தான் பார்ப்போம். ஒன்றுக்கு ஆரம்பமே இல்லை என்றால் அதுக்கு முடிவும் இருக்காது. ஆனால் இப்பொழுது நாம் பார்த்த விஷயங்களிலே பகவான் அநாதி, ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை. ஆத்மா ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை. ஸம்ஸாரம் அதுக்கும் ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை. கண்டிப்பாக சம்சாரத்துக்கு என்றைக்குமே முடிவு கிடையாது, அது எப்பொழுதும் இருக்கும் சம்சாரங்கிறது. இதில் கர்மங்கள் கொஞ்சம் வேறுபட்டவை. எப்படி என்று பார்த்தோம்னா, ஒரு ஒரு ஆத்மாவுக்கும் அவனுடைய கர்மங்கள், அதாவது புண்ணியம் பாப்பம், இது அந்த ஆத்மாவை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு அநாதி காலமாக. ஆனால் ஒரு காலத்திலே அவனுக்கு மோட்சம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எந்த ஆத்மாவாக இருந்தாலும் அந்த ஆத்மாவுக்கு முக்தி, அதாவது சம்சாரத்திலிருந்து விடுதலை. இப்போ சம்சாரத்திலிருந்து விடுதலை ஏற்படுகிறது என்றால் அவனுக்கு கர்மம் முடிந்து விடுகிறது. அவனுடைய புண்ணியம் பாப்பம் இதெல்லாம் முழுக்க அவனாலே அனுபவிக்கப்பட்டு விட்டது. இனிமேல் அவனுக்கு இந்த சம்சாரத்திலே வேலை இல்லை. அப்போ அவன் இங்கிருந்து அவன் முக்தி அடைகிறான் என்று சொல்லப்படுகிறது. இந்த முக்திங்கிறது ஒவ்வொரு சம்பிரதாயத்திலே ஒரு ஒரு விதமாக சொல்லப்படும். நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயப்படியே நாம் பார்க்கலாம். முக்தி என்றால் இந்த சம்சாரத்திலிருந்து விடுதலை பெற்று ஸ்ரீவைகுண்டம் என்று சொல்லப்படக்கூடிய பரமபதத்தை அடைந்து அங்கே எம்பெருமானுக்கு நித்தியமாக கைங்கரியம் பண்ணுவது. எம்பெருமானுக்குன்னா தனியாக இல்லை, பிராட்டியும் பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய இருப்பிலே கைங்கரியம் பண்ணுவது. சரி, இதில் இப்போ முக்தி எப்படி கிடைக்கிறது அதை பார்க்கணும். கர்மங்கள் எல்லாம் கழியணும், கழிஞ்சாதான் முக்தி. இப்போ இந்த முக்தி எப்படி கிடைக்கிறது ஒருத்தருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, வேதாந்தத்தில் ரெண்டு வழிகள் முக்கியமாக சொல்லப்படுறது. பக்தி, பிரபத்தி. பக்தினா இங்கே பக்தி யோகம், பிரபத்தினா சரணாகதி. இந்த பக்தி யோகத்துக்கும் சரணாகதிக்கும் கொஞ்சம் வித்தியாசங்கள் உண்டு.
இந்த பக்தி யோகம்ங்கிறது தன்னுடைய முயற்சியினாலே ஒருவன் கர்மயோகம் ஞான யோகம் இதையெல்லாம் பண்ணி பல பல ஜென்மங்கள் முயற்சி பண்ணி கடைசியில் இந்த பக்தி யோகம்ங்கிற நிலைக்கு வந்து அதில் பல ஜென்மங்கள் இருந்து இவனுடைய கர்மங்களை கர்மங்களெல்லாம் கழிந்து அதுக்கு பிறகு மோட்சத்துக்கு போகிறது. சரணாகதிங்கிறது என்னது? ஒருவன் நம்மை விட உயர்ந்தவனான பகவான் பரமாத்மா அவன் இருக்கான், அவனுக்கு நாம் கீழ்ப்படிந்தவர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுண்டு அந்த பகவானிடத்திலே நீயே என்னை ரட்சிக்க வேணும் என்று பிரார்த்திப்பது. நீ தான் எனக்கு உபாயம், நீ தான் என்னை கரை சேர்க்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறது. அந்த பிரார்த்தனையின் பேரில் பகவான் இவனுக்கு அருள் புரிந்து இவனுடைய கர்மங்கள் எல்லாம் தொலைத்து அவனுக்கு மோட்சத்தை கொடுப்பது. இப்படி ரெண்டு வழிகள் பக்தி யோகம். இந்த பக்தி யோகம்ங்கிறது தான் உபாசனம், வேதனம் என்றெல்லாம் சாஸ்திரத்தில் சொல்லப்படுறது. இந்த பிரபத்தி, சரணாகதி, நியாசம் இதெல்லாம் ஒரே அர்த்தத்தை காட்டக்கூடியது. இது சரணாகதியை காட்டக்கூடியது. இதில் சில வித்தியாசங்கள், இப்போ முக்கியமான வித்தியாசங்கள்னு பார்த்தோம்னா, பக்தி யோகத்துக்கு பலன் அதாவது மோட்சங்கிறது எத்தனை ஜென்மத்தில் கிடைக்கும் அது நம்ம உத்தரவாதம் அளிக்க முடியாது. ஏன்னா இவனுடைய கர்மங்கள் எல்லாம் கழியணும், அதுக்கு பிறகுதான் மோட்சம் கிடைக்கும் கிடைக்கும். அந்த கர்மங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, சஞ்சித்த கர்மா, பிராரப்த கர்மா அப்படின்னு முக்கியமாக ரெண்டு பிரிவு. சஞ்சித்த கர்மாங்கிறது முதல்ல சொன்னேன், கர்மங்கள் அனாதியாக இவனை தொடர்ந்து வந்துட்டு இருக்குங்கிறது. அப்போ பெரிய மூட்டை அது, எத்தனையோ பிறவிகள், கோடி கோடியான பிறவிகள், கோடிக்கணக்கான பிறவிகளில் இவன் பண்ணின கர்மங்கள்லாம் சேர்ந்து பெரிய மூட்டையாக இருக்குது. அந்த பெரிய மூட்டையை இவன் கழிக்கிறதுங்கிறது இவனால் கழிக்க முடியாது. இப்போ பகவான் என்ன பண்ணுறான், இந்த பக்தி யோக நிஷ்டனாக இருக்கக்கூடியவனுக்கு, பக்தி யோகத்தில் தேர்ந்தவனுக்கு பகவானே சஞ்சித்த கர்மாவை போக்கிடுறான். ஆனால் அதுக்கு மேலே இன்னொரு மூட்டை இருக்குது, அதுதான் பிராரப்த கர்மாங்கிறது. இந்த பிராரப்த கர்மாங்கிறது என்னென்னா, ஒரு பெரிய சிருஷ்டி ஆரம்பிக்கிறது. இந்த சிருஷ்டி பிரளயங்கிறது மாறி மாறி நடக்கிறது. அதில் ஒரு பெரிய மகா சிருஷ்டி நடக்கிறது. அப்போது இந்த ஜீவாத்மாவுக்கு பகவான் அவனுடைய பெரிய மூட்டையிலிருந்து கொஞ்சம் கர்மங்களை எடுத்து இதை நீ அனுபவித்து விட்டு வா அப்படின்னு அந்த கர்மங்களை கொடுக்குறான். அதுதான் பிராரப்த கர்மம் என்று சொல்லப்படுறது. அதாவது பலன் கொடுக்க ஆரம்பிக்கப்பட்ட கர்மங்கள். இப்போ அந்த கர்மங்களை அனுபவிக்கிறதுக்கே பல ஜென்மங்கள் ஆகும். இந்த பிராரப்த கர்மங்கிறது பக்தியோக நிஷ்டனுக்கு இருக்கும். எவ்வளோ மிச்சம் இருக்கோ அதை அவன் தீர்த்து விட்டு தான் மோட்சத்தை அடைய முடியும்.
இதே சரணாகத்தனுக்கு பெருமாள் என்ன பண்ணுறான்னா சஞ்சித கர்மத்தை போக்கிடுறான். பக்தியோகனு பக்தியோக நிஷ்டனுக்கே போக்கக்கூடியவன் சரணாகதி பண்ணுபவனுக்கு கண்டிப்பாக சஞ்சித கர்மத்தை போக்கிடுறான். பிராரப்த கர்மத்தில் பலன் கொடுக்க தொடங்கின அந்த கர்மங்கள் அதிலே இந்த தேகத்துக்கு எவ்வளவு கர்மம் இருக்கோ அதை மட்டும் வச்சுண்டு மிச்சத்தை எல்லாம் எம்பெருமான் போக்கி விடுகிறான். அப்போ இந்த தேகத்தை இவன் எவ்வளவு காலம் இருந்து அனுபவிக்கணுமோ அந்த கர்மத்துக்கு மட்டும் இவன் பலனை அனுபவிப்பான். அது முடிந்தவுடனே இவனுக்கு மோட்சம் என்று சொல்லப்படுறது. இதுக்கு மேலே இன்னும் ஒரு விஷயம் இருக்குது கர்மங்களில். இப்போ இவன் வாழக்கூடிய இந்த சரீரத்தில் இருந்து கொண்டு கர்மங்களை பண்ணுறானே, அந்த கர்மங்களை இவன் பண்ணும் பொழுதும் அதை தனக்குன்னு நினச்சி பண்ணுவது இல்லை ஒரு சுயநலத்தோடு பண்ணுவது, இப்படி கர்மங்களை பண்ணினான்னா அதனுடைய பலனை இவன் அனுபவித்து தான் ஆக வேண்டும். சாஸ்திரத்தில் சொன்ன விஷயங்களுக்கு மீறி தானாக பண்ணினான் என்றால் அந்த பலன்களையும் இவன் அனுபவித்து தான் ஆகணும். அது சின்ன சின்ன கர்மங்களாக இருந்தால் இந்த ஜென்மத்துக்குள்ளேயே இவன் இந்த பிறவிக்குள்ளேயே அனுபவித்து முடிச்சிடலாம். ஒருவேளை பெரிய பெரிய தவறுகள் பண்ணான்னா அது இவனுக்கும் அடுத்த பிறவியை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரும்பாலும் சரணாகதன் என்று சொன்னால் அந்த பகவானையே நம்பியிருப்பவன் அவன் தவறு பண்ண மாட்டான், தெரிந்து தவறு பண்ண மாட்டான் அப்படிங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு எல்லாரும் ஒத்துக்கொள்ளக்கூடியது. அப்படித்தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னா அப்போ அதனுடைய விளைவுகளை இந்த ஆத்மாவானவன் சந்தித்து தான் ஆகணும். ஆக இது ஒரு முக்கியமான வித்தியாசம். பக்தியோக நிஷ்டனுக்கு எத்தனை ஜென்மத்தில் மோட்சம் கிடைக்குங்கிறது சொல்ல முடியாது, ஆனால் கிடைக்கும். ஆனால் சரணாகதனுக்கு இந்த ஜென்மத்தின் முடிவிலேயே மோட்சம் கிடைக்கும். பக்தி யோகத்திலே நான் பண்ணுகிறேங்கிற அந்த எண்ணம் இருக்குது. ஏன்னா இவன் கர்மத்தை ஞானத்தை ஞா கர்மயோகத்தை பண்ணி ஞான யோகத்தை பண்ணி பக்தி யோகத்தை இவன் தான் பண்ணி ஆகணும். அப்போ நான் பண்ணுகிறேன் நான் பண்ணுகிறேங்கிற அந்த எண்ணம் இருக்குது. சரணாகதியில் அவன் தான் நம்ம ரட்சிக்கிறான் அவன் தான் நம்ம ரட்சிக்கிறாங்கிறது தான் நமக்கு முக்கியமாக இருக்கிறதுனாலே இந்த நான்கிற எண்ணம் அதில் வருவதற்கு வாய்ப்பில்லை. இந்த நான்கிற எண்ணம் வருவதனாலே இந்த பக்தி யோகத்தை சொரூப விரோதம், அதாவது பகவானுக்கே அடிமைப்பட்ட ஜீவாத்மா அவன் நானா ஒரு முயற்சியை பண்ணி பண்ணுகிறேன் என்று சொன்னால் அது சொரூப விரோதம் என்று சொல்லுவார்கள். ஆனால் சரணாகதியில் அப்படி இல்லை, பகவான் தான் நம்மை கை கொள்கிறான் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுட்டோம்னா அதில் சுவாதந்திரியம் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்போ சொரூப விரோதமே அதில் இருக்காது.
ஆனால் வேதாந்தமே பக்தி யோகத்தை காட்டியிருக்கே, சொரூப விரோதமானதை வேதாந்தம் காட்டுமான்னா இல்லை. சுயநலத்தோடே சுவாதந்திரியத்தோடே இருக்கிறவனுக்கு ஏதோ ஒரு வரைமுறையை காட்டி ஒரு வரம்பை கட்டி அவனை அந்த வழியில் கொண்டு வருவதற்காக சாஸ்திரம் காட்டியிருக்கு. அப்படி அவன் புரிந்து கொண்டு அதிலே நன்றாக முன்னேறினான்னா அவனுக்கு மோட்சம் கிடைக்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது என்று சொல்லுவார்கள். ஆக இப்படி இதில் இவ்வளோ விஷயம் பார்த்துருக்கோம். இதுக்கு மேலே இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது. சரி, சரணாகதி பண்ணினவன் அவனுக்கு ஒரு தவறு பண்ணுறான், அப்போ அவனுக்கு ஏன் தண்டனை கொடுக்கணும் பகவான்? சரணாகத்தனாக இருக்கக்கூடியவன் தவறு பண்ணினாலும் அது தெரிந்தே பண்ணுகிறான், அந்த தவறுக்கு அவன் வருந்தவில்லை என்றெல்லாம் சொன்னால் அவனுக்கும் தண்டனை கிடைக்கும். இன்னும் கேட்க போனால் இவ்வளோ உயர்ந்த நிலையில் இருக்கிறவன் தவறு பண்ணினா அவனுக்கு தண்டனை பெருசாகவே இருக்கும். இது ஏன் பகவான் பண்ணணும்? சரணாகதி பண்ணிட்டான் அவனை அப்படியே சந்தோஷமாக வைத்திருந்து இந்த உலகத்தில் சுகமாக வைத்திருந்து கஷ்டப்படுத்தாமல் அப்படியே பரமபதத்துக்கு கூட்டின்னு போயிடலாமே என்று ஒரு கேள்வி வரும். அது பகவானுக்கு ஏற்புடையதில்லை. என்ன காரணம்னா, ஒருத்தனை சரணாகதி பண்ணினவனை இந்த உலகத்திலே சுகமாக வைத்தான் என்றால் ஒருவேளை அவனுக்கு அந்த சரணாகதி நிஷ்டையே போயிடுத்துன்னா, இதுவே சுகமாக இருக்கு இங்கேயே இருந்துடலாம் அப்படின்னு தோணி எடுத்துன்னா அது அவனுக்கே கெடுதலாக முடிஞ்சிடும், அந்த ஜீவாத்மாவுக்கே. அதனாலே பகவான் என்ன பண்ணுறான்னா கருணையோட இவனுக்கு இவன் தவறு பண்ணினான்னா இவனுக்கு தண்டனைகளையும் கொடுக்குறான். சரணாகத்தனாக இருந்தாலும் அவன் தவறு பண்ணி அதை உணராமல் இருந்தான் அவனுக்கு தண்டனை கொடுக்கிறான். ஏன்னா அப்போ தான் அந்த தண்டனையை அனுபவிக்க அனுபவிக்க அவனுக்கு ஓ இனிமேல் நம்ம தவறு பண்ணக்கூடாது, இந்த சம்சாரத்தில் இருக்கிறது கஷ்டங்கிற அந்த உணர்வு ஏற்படும். அதனாலே அவன் இதுவும் அவனுடைய கருணை தான், பகவானுடைய கருணை தான். இவனை இஷ்டத்துக்கு அப்படியே விட்டுட்டான்னா எம்பெருமான், அப்போ அந்த ஆத்மா என்ன பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது? இல்லை இதுவே சுகமாக இருக்குது அப்படின்னு இந்த சம்சாரத்திலேயே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கே எல்லாம் கஷ்டமே வரல, எல்லாம் சுகமாகவே இருக்குன்னா அப்போ என்ன பண்ணுறோம்? எல்லாம் நம்ம சௌகரியமாக அதையே பார்த்துட்டு சரி இப்படியே இருந்துடலாம் அப்படின்னு தோன்றுகிறது. அது தோன்றக்கூடாதுங்கிறதுக்காக தான் பகவான் இவன் பண்ணக்கூடிய தவறுகளுக்கு தண்டனையும் கொடுக்குறான். ஆக அந்த தண்டனை கொடுக்கறது நல்லது தான், பகவானுடைய கருணையைத்தான் காட்டுறது. அதுக்கு மேலே இவனும் இவனுடைய கர்மத்தை அனுபவித்து தான் தீர்க்கணும். சில சில கர்மங்களை நாம் அனுபவிக்காமல் தீர்க்கவே முடியாது. அப்படி இருக்கிறதுனால ரெண்டு விதத்திலையும் இது முக்கியமாக சொல்லப்படுறது. இப்படி இவனுடைய கர்மங்கள் முடிவடைவதனாலே இங்கே ஒரு கேள்வி வரும். இப்போ கர்மங்கள் இவனுக்கு முடிவடைஞ்சிடுறதே, அப்போ எப்படி இது அனாதின்னு சொல்லலாம்னா, இதனால் தான் ஒரு விஷயத்தை பூர்வர்கள் எடுத்து காட்டுவார்கள். இந்த கர்மங்களுக்கு ஒரு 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 ஆத்மாவுக்கும் ஒரு சமயத்திலே முடிவு ஏற்படுவதனாலே இதை வந்தேரின்னு சொல்லலாம். இது இயற்கையானதில்லை. ஏன்னா இவனுக்கு இந்த கர்மங்கள் போன பிறகு இவன் பரிசுத்த ஆத்மாவாக ஆகிறான். அதற்கு பிறகு பகவானுக்கே கைங்கரியங்கள் பண்ணுகிறான். அதனாலே அது வந்தேரின்னு சொல்லுவார்கள். ஆனாலும் அது அனாதி தான்.
அனாதிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஆனால் வந்தேரி என்று சொல்ல எதனாலே? இது ஒரு நாள் இவனை விட்டு போவதனாலே வந்தேரின்னு சொல்லுகிறார்கள். இப்படி பல பல விஷயங்கள் இந்த கர்மங்கள், பகவான், ஆத்மா, ஸம்ஸாரம் இவற்றை பற்றியெல்லாம் பார்த்தோம். இதில் கடைசியாக ஒரே விஷயம், இப்போ பகவானும் அனாதி, கர்மங்களும் அனாதி, ஆத்மாக்களும் அனாதி, சம்சாரமும் அனாதி. அப்படி இருந்தால் ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருக்க போல இருக்கே, அப்போ இதில் எப்படி எல்லாம் பகவானுடைய ஆளுமைக்கு உட்பட்டு இருக்குது அப்படின்னு நமக்கு தோன்றலாம். அதுக்கு தான் நம்முடைய சித்தாந்தத்திலே இந்த ஷரீர ஷரீரி சம்பந்தம். பகவான் ஷரீரியாக ஆத்மாவாக இருக்கிறான், அவனுக்கு சரீரமாக எல்லாமே இருக்குது. ஆத்மாக்கள் நித்தியம்தான், ஆனால் அவைகள் தனித்தனி ஒரு வியக்திகள்னு நாம் முழுக்க சொல்லிட முடியாது. எல்லா ஆத்மாக்களும் எம்பெருமானை சார்ந்து இருப்பவையே. அவைகளுக்கு தனி அடையாளம் இருந்தாலும் கூட பகவானை பிரிந்து இந்த ஆத்மாக்களாலே இருக்க முடியாது. அதே போலத்தான் சம்சாரமும் அச்சித்தும் கூட இந்த உலகமும் கூட பகவானை பிரிந்து உலகத்தாலே இருக்க முடியாது. அதனால் எல்லாமே ஒவ்வொரு பதார்த்தமும் தனித்தனியாக இருந்தாலும் கூட அவைகளெல்லாம் பகவானை சார்ந்திருக்கின்றன என்பது மிக முக்கியம். அதனால் எல்லாமே அவனுடைய அதீனத்தில் தான் இருக்குது. அவன்தான் எல்லாத்துக்கும் ஆத்மா அப்படின்னா அவன் சொல்வது தானே எல்லா சரீரமும் கேட்கணும். அப்படித்தான் இந்த எல்லா பதார்த்தங்களுமே இருக்குது. இது கொஞ்சம் ஆழமான விஷயம். கொஞ்சம் யோசித்து பார்த்தால் ஓரளவுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் புரியும். முக்கியமாக இதெல்லாம் நமக்கு ஆழ்வார்களுடைய பாசுரங்களாக இருக்கட்டும், ரகசிய கிரந்தங்களாக இருக்கட்டும், வியாக்கியானங்களாக இருக்கட்டும், அதில் இதை பற்றி நிறைய விளக்கங்கள் காட்டப்பட்டிருக்கு. அதை வச்சு தான் ஓரளவுக்கு இங்கே சுருக்கமாக காட்டியிருக்கேன். இன்னும் இதுக்கெல்லாம் ஆழமாக நம்ம சாஸ்திரத்தில் இதை பற்றி ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் அதுக்கு எம்பெருமானார் தன்னுடைய ஸ்ரீபாஷ்யமாக இருக்கட்டும், வேதார்த்த சங்கிரகமாக இருக்கட்டும், இது போன்ற கிரந்தங்களிலே நிறைய விடை கொடுத்திருக்கிறார். அதையெல்லாம் தெரிந்து கொண்டால் மிக பிரயோஜனமாக இருக்கும். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.